இந்த என்னடா இந்த கவர்மெண்ட் கிரண்டு மாட்டி எந்தா அதே ரெண்டு சுத்துக்கு மேல மாவு நிறைய போட்டு அப்புறம் கரை கிரிச்சு கிரிச்சுன்னு பிடிச்சி ஓடும். என்னைய மாட்டி ஆட்டு, கையை மட்டும் இங்க பாரு, ஆட்ட தெரியாதா? நல்லா ஆட்டியிருப்பாங்க அவளை. ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும். ஏய் இங்க பாரு, ஆட்டு மாவு ஆட்டலாமா? வாங்கப்பா, சுவிட்சு போட ஆள் ஒரு 8 பேர் வாங்க முடியாக்க. இவ்வளவு நேரம் என்ன பண்ணீங்க? வாயில வையத்தை எடுத்து இவ்வளவு நேரம் என்ன பண்ணீங்க?
நாங்க ஆடணும் பாடணும்டி.
ஆடுனீங்க பாடுனீங்க.
ஆமா.
இந்த மேடையில ஒரு சின்ன போட்டி வைக்க போறோம்.
என்ன போட்டி?
பாட்டு போட்டி.
பாட்டு போட்டி.
இந்த போட்டியில நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிற பூரா கை தட்டுங்க பாப்பா. அந்த பொம்பளை ஆள் பூரா ஒன் சைடு போயிட்டுறீங்க. மன்னவார் தூத்த போறேன் உங்களை போய் புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல. எப்படி திருப்பூர் மாரியத்தாவில் போய் உங்களை மன்னவார் தூத்துனாதான் நீங்க கை தட்டுவீங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, கை தட்டுங்க பாப்பா. வாத்தா நீ வேமா பாடு.
மனசு மயங்கும்
மசத்தை புடுங்க போடி. எடுத்தவனே மனசு மயங்க. பொம்பளைக்கு பொம்பளை மனசு மயங்கி என்னடி பண்ண? இமயமலையானால் நல்ல பாட்டா பாடுத்தா.
ஓ நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் தெரியுமா?
உங்க நெஞ்சுக்குள்ளே இட்லி துணி எனக்கு ஏ இங்க வா, போனா விட மாட்டேன். சரி, நீங்க பூரா அந்த ட்ரெஸ் மாத்தும் போது இந்த அக்கனி சட்டி மாதிரி ஏந்தி போனீங்களே, என்னத்தா அது?
அதையே நீ பாக்குற?
இல்ல, நான் கூட அக்கனி சட்டி மாதிரி தேவையில்ல குழு ஊத்த வந்த பொம்பளை எனக்கு இல்ல இல்ல.
சட்டி எடுத்து மாட்டிட்டு வர வேண்டியதுதானே? அப்புறம் முடிக்கிட்டு.
சரி சரி விடு. பஞ்சு நிறைய இருக்கு உள்ளே. வேமா பாடுத்தா. என்னப்பா தம்பி அத்தானி டான்ஸ் குட்டியார் சொன்னா ரெண்டு கிறுக்கு முண்டையில கூட்டியான்னு எனக்கு கிறகமா இருக்கு. பாடுகடி.
குறுக்கு சிரித்தவளே
என் குடும்பத்தை கெடுத்தவளே. இன்னும் அரை மணி நேரம் லேட்டா கூட வந்திருப்பில்ல. அங்கேயும் படக்கு படக்கு மருந்து, இங்கேயும் படக்கு படக்கு மருந்து. திருப்பி பாடுவேன் அந்த பாட்டை.
குறுக்கு சிரித்தவளே
இவன் கோமணத்தை அவுத்த. ஆனா தமிழ்நாட்டுல பேண்ட் போட்டு கோமணம் கட்டுற ஒருத்தனா அவன் திண்டுக்கல சேசுதே. நல்ல பாட்டை பாடுத்தா.
எற்கஞ்செடி ஒரு இழுத்து பிடிக்கலாமாமா?
மேடைக்கு பின்னால கட்டி பிடிக்கலாம் போமா. வாங்க சார் வாங்க, போனா வர சார், பொழுது போனா கிடைக்கிது. டோக்கன் விளம்பரம் 15 ரூபாய் சார். கம்பெனிக்காக சீப்பாக கொடுக்குறோம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 பீஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வருஷம் இன்னும் ஒரு 10-15 சேர்த்து கொடுத்தீங்கன்னா இன்னும் ஒரு 5-6 பீஸ் அள்ளி போட்டு வருவான். நீ என்ன டோக்கன் ரொம்ப கொண்டாட்டுறிய? ஃப்ரீ டோக்கனுக்கு ஆள் நிறையா இருக்கு உள்ளூர். ஆமாம், நல்ல பாட்டா பாடுத்தா.
கண்ணா ஓஞ்சேலக்குள்ள கட்டரும்பு கடிச்சிருச்சு.
பாடு. எதுக்கு நீ பாடு. 3500 ஓவா கேட்கிற பாடு. பாடுறி பாட்டு தர மறந்து வச்ச முண்டைக்கு.
கண்ணா உன் சேலைக்குள்ள கட்டரும்பு கடிச்சிருச்சு.
நீ பாடணும். நீ பாட்டும் தெரியாம ஒரு மயிரும் தெரியாம என்ன பாடுற? நல்ல பாட்டா பாடுத்தா, நல்ல பாட்டா பாடுத்தா.
என்னடா நல்ல பட்டாவா?
ஆ
நல்ல பட்டா.
ஆ ஆ என்ன வாந்தி வருமே?
உன்னை பார்த்த உடனே, உன்னை பார்த்த உடனே
என்னை பார்த்தோன்னா சுகர் இருக்க பொம்பளைலாம் பார்த்துன்னா வேம் பிபி ஏறிக்கிறேன். மறந்துட்டியோ? நீ எது பாரியாப்பா தம்பி? டிபி நோக்கடை வந்த மாதிரி இருக்கேடா. நீ போய் அந்த 8ஆம் நம்பர் ரூமில் பாடு. வா பாடு. வாமா நீ வாத்தா. நீ என்னத்த சேவிங் பண்ண பிள்ளை மாதிரி இருக்க, மழுக்கட்டின்ட்டு வா. வாத்தா, மீச ஈச வருது வர மாட்டியா? ஆ வா. ஆனால் நீங்களே எச்சி புத்தியிலேயே இருக்கலாப்பா. சரி சரி, நல்லதானே. வாத்தா பாடுவியா? இதுக்கு தான் சொன்னேன், வீட்டிலேயே பேனெலாம் இழுத்துட்டு வாங்க. இங்கே வந்து குரங்கு மாதிரி சொல்லிடுற ரங்கு ரங்குன்னு. பாடுத்தா.
கண்ணா உன் கட்டர்.
ஆ கண்ணா ஓன் கட்டரும்பா, ஏன் கட்டரும்பு உள்ளதே இருக்கு. ஏப்பா பிள்ளைங்க என் குடியை கெடுத்துருவாளுங்க. நீ வாங்குத்தா. அமர்த்திட்டு பாடு என் போலவே.
நான் ஒரு பாட்டு பாடுறேன்.
இங்கிட்டு வாப்பா.
நான் ஒரு பாட்டு. கோடி அருவி கொட்டுதே அடி
அடங்கொம்மாளு
புராண எது பண்ணாலும் ஏட்டி ஊட்டியா பேசுற, வந்திருக்க டான்சரே எப்படி பேசுற? இதை கூட்டியதுக்கு நான் பட்ட பாடு என்னன்னு தெரியுமா?
இதற்கும்
கடைசி நேரத்தில் போன் அடிச்சா எனக்கு கால்ரா போயிட்டு இருக்குன்னு சொல்லுது ஓட்டோன்னு.
அதே பின்னாடி மஞ்சளா இருக்கறா இல்ல அது பாவாடை பாடுறா.
எப்பா நல்லா இருப்பாப்பா, பொழப்ப கெடுத்து விட்டுறாத.
ஏய் அதெல்லாம் விட நான் இன்னும் என்ன கச்சேரி முடிச்சு வாப்பா. பொம்பளைன்னா இப்படி பாடக்கூடாது. அக்கா பாடுறேன், கத்துக்கங்க.
சரி சரி கத்துக்கிறோம்.
நாளைக்கு போற இடத்துல கரெக்டா பாடணும்.
ஆ கரெக்டா பாடுறோம்.
நாளைக்கு எங்கிட்ட திறந்தாங்க சரிதே, அதனால கரெக்டா பாடணும் சரியா?
சரிடி.
அம்மாடி இதுதான் காதலா. 3500 ரூபா சம்பளம் கேட்க பாடுறி.
ஏன் நீ நான் கொடுக்குற? நீ கொடுக்குறியா?
அப்புறம் ஊர் காசை தின்றையில பாடு. என்ன இப்போ வாங்குறதுக்கு உழைக்கணும். வந்தேன் என் சேலையை புழிஞ்சு வர தீய வச்சா கூட எரியாது. நீ பாடு, உன் சேலை வெறுத்துக்காடி ஏழப்பைய மலை.
அட கிறுக்கு பையன் மேல
சரி சரி, ராங் நம்பர் ஆண்டி. சும்மா இருடி, பாடுதா வேமா கும்மி அடிக்க டைம் ஆயிடுச்சு.
நடிக்காத. சரி என்னடி பாடுறி?
ஆ செய். அம்மாடி இதுதான் காதலா.
லா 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 லா.
எடுத்த முன்னாடி low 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 low. போத்தா நீ போய் அந்த 8ஆம் நம்பர் ரூம்ல பாடு. நீ வாங்கத்தா. இவனோட குடும்ப கட்டுப்பாடு பண்ண போல மாதிரி இப்படியே நிக்கிறா. நான் சொல்ற மாதிரி செய். வராதா? இப்போதான் கால்ரா போதுனாங்க, அப்புறம் வராதுன்ற என்ன போய் சொல்றாங்கன்னா. இங்கிட்டு வாத்தா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. பாடாம விடவே மாட்டேன். இன்னும் இவங்க பூரா இருந்தாங்கன்னா விடிய விடிய வள்ளி திருமண நாடகம் கூட நடத்தி போடுவேன் நான். மோசமான பொம்பளை. ஐயையோவா, 1000 வந்தாலும் சரி, என் புருஷன் விட்டு அண்ட்ராய்டு ரெண்டா கழிஞ்சாலும் சரி, போட்டேன்னா ஒட்டு முசு வந்து போயிடும். பாடுத்தா கரெக்டா? ஆ அண்ட்ராய்டு பாப்படாவா என்ன சொல்றா?
மாஸ்டரை பிடுங்க சொல்றியா? நிறைய வச்சிருக்க உனக்கு மேலே. நீ ஒட்டு மசூர் சொந்த மசூர் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா. இங்கிட்டு வாத்தா, நீ என்ன தொக்கடுக்கு வந்தவள மாதிரி எப்படியே நிற்கிற என்ன பார்த்தா? அம்மாடி இதுதான் காதலா? போத்தா போ. அத்தா நீ வாத்தா, தேங்காய் போ வா. ஆறு வந்த எத்தனை 25 பாடகை வந்தேனாலும் விட மாட்டேன் வா. அதுக்கே கச்சேரி முடியும் 1.5 வருஷம் ஆகும். இந்த பிள்ளை தாண்டா உண்மையிலேயே ஒட்டடை குச்சி மாதிரியே இருக்கு. அம்மாடி இதுதான் காதலா? நீயுமா தெரியாம கேட்கிறேன், பாட்டு பாட வந்தியா பல்லுப்பொடி விளம்பரத்துக்கு வந்தியா? என்ன எந்த நேரமும் இழுச்சுக்கிட்டே தெரிய எப்படி? ஹலோ மிஸ்டர் லெக்கான், கம் here. நீங்க போன இடம். Hello madam, front position, back position no. அம்மாடி ஓ ஐயாப்பா நிறைய பேர் பாப்பீங்களோ, சும்மா இருங்கப்பா. அம்மாடி இதுதான் காதலா? துண்டை கறக்கறன்னு இருந்தா விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போக்குங்க. கை தட்டுங்க, சூப்பரா பண்ணாங்க. கை தட்டுங்க. நன்றி நன்றி. அடராமா, இது என்ன ஓதமோ? இது என்ன? இது என்ன?
இது மேளம்.
ஓதமா?
ஏய்
வாத்தா, அதெல்லாம் இருக்கட்டும். அக்கா உங்களுக்கு என்னென்ன விளையாட சொல்லி கொடுத்தேன்?
தட்டுக்கோடு, கபடி, கிச்சு கிச்சு தாம்பலம், அப்புறம் என்ன அம்மாப்பா.
உன் புருஷனோட விளையாடு என்னோட விளையாட போற? கபடி விளையாடுமா?
ஆமா.
ஒரு முக்கியமான விளையாட்டை மறந்துட்டியே.
என்ன விளையாட்டுரி?
ஜாம் ஜப்.
அந்த வண்ட குடு.
அவன் நல்ல கபடி விளையாடுமா?
சரி கபடி
வாங்கத்தான். ஹலோ மிஸ்டர் ஜி, வாங்க வெளில கபடி பாடுவான். G G இதெல்லாம் தெரியாதுன்னா ஒட்டு மச்சம் வந்து வாமா, வேமா வாங்க, டைம்ல கும்மி அடிக்கணும்.
G G G வாங்க ஜி.
ஆ அந்த பிள்ளைகிட்ட கூட அப்புறம் வரேன், நீ லாஸ்டா வா.
நான் வரவா?
கபடி தெரியுமா? ஆ இதெல்லாம் தெரியுது உனக்கு? ஆ அந்த கபடி இல்லையா? அல்லாத கபடியே வா. வாத்தா வாயில வை, கபடி கபடி பாடி வா. என்ன கண்ணடிக்கிற என்னைய பார்த்து?
பயமா இருக்கு.
பயமா இருக்கா?
ஆமா,
நான் குடும்ப கட்டுப்பாடு பண்ண வந்திருக்கேன் உனக்கு. வாத்தா வேமா.
பார்த்தாலே அப்படிதானே தெரியுது.
சரி,
பண்ணிட்டு வந்த மாதிரியே தெரியுது. பண்ணிட்டு வந்து நிக்கிற மாதிரி இருக்கு.
சரி, ஏமா பார்த்தா
கபடி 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 கபடி.
என்ன ரிபல்ஸில் கபடி படிப்பது? கீர் ரிபல்ஸை போட்டு விட்டாங்க. வேமா வாங்கத்தா.
கபடி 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 கபடி.
நீங்கள் அழைக்கும் நபர் தொடர்பு எல்லைக்கு வெளியே உள்ளார். சிறிது நேரம் கழித்து கால் பண்ணலாம். இல்லை என்றால் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வீட்டிலே படுத்துக்கலாம். ஏய், விடவே மாட்டேன். வா, வாங்குறதுக்கு உழைக்கணும். வாத்தா, வாயில வை.
கபடி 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 கபடி.
இல்லடா,
கபடி.
அங்க கோயில்ல சாம்பவம் கிடந்தா அள்ளிட்டு வாங்க. அரிப்பூச்சி கிராஸ் ஆயிருக்கும் போல, அதே மாடு இப்படி ஸ்டக்காயி ஸ்டக்காயி வருது. ஆமா, ஜி ஜி வாங்கோ, ஜி வாங்கோண்ணா, பொங்கோண்ணா, வாங்கோண்ணா, பொங்கோண்ணா, ஜி வாங்க. ஏன் முடியலையா ஐயா? இதெல்லாம் சுத்தப்படாது. சரி வா. சரி சரி.
நான் வரவா?
ஆ?
கபடிடி.
என்ன கேட்ட?
கபடி.
ஆ.
நாடி வரவா?
உன் புருஷன் கேட்டு சொல்லு.
எதுக்குடி?
வரவாண்ட என்ன கேட்குறேன்.
ஏய் கபடி கொண்டு அப்படிவே.
சரி வாத்தா, நல்லா குனியிறியே சர்வீஸோ விளாண்டு வா.
கபடி.
வா வா.
கபடி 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 கபடி.
அற்புதமான மாடு, அற்புதமான மாடு. ரெண்டு சுத்துது, ரெண்டு சுத்துது. ஒரு ஆளு கட்டு, ஒரு ஆளு கட்டு. பிடிக்கிற ஆளுக்கு எங்க கலைக்குழு சாருவாங்க சிலுவர் அண்டாடா.
முக்கரே.
இப்படி எல்லாம் வந்தேன்னா உன்னை கேரளாவுக்கு அடிமாடுக்கு அனுப்பிடுவாங்க. ரப்பு கொண்ட மாடு. இப்படியா வருது பொம்பளை?
எப்படி வருது?
அக்கா பாடுறேன் கத்துக்க. இங்கிட்டு வாங்க, போங்க மூணு பேரும்.
இதுக்கு தான் அங்கேயிருந்து வந்திருக்கான்.
தம்பி சும்மா இருப்பா. அங்க லட்சுமணி என்னை சித்திரவாதம் பண்ண, இங்க நீ சித்திரவாதம் பண்ற. Oh yeah. Oh my God. சும்மா இருடி.
சும்மா இருக்கும்டி.
கபடி கப்புல டீ அங்கேயும் குடிக்கல, இங்கேயும் குடிக்கல.
கொடுப்பாங்க. கொண்டு வர சொல்லு.
அங்க குடிக்கிற மாதிரி இருந்துச்சு, இங்க அங்க போவாத, மோசமான ஆளு. இங்கிட்டு வா. நல்லா வரா பாரு, எங்க வச்சது இருக்காருன்னு கையில தாங்கு. இங்கிட்டு வாத்தா என் மைண்ட். சும்மா இருடி. கச்சடியா Oh my God. ஓ ஆண்டவா மாமா, ஓ ஆண்டவா மாமா. இருங்கப்பா, அப்படியே யாரா வாயை திறப்பேன் கேப்பில் அடிக்கலாம் தெரிய போல. சும்மா இருப்பா. ஆனா சேசுக்கு அந்த பிள்ளைக்கு சோடி பொறுத்த நல்லா இருக்குவாரு சாவரு. கபடி. என்னடி என்னமோ 100 பேர் சேர்ந்து கெடுத்த மாதிரியே கத்துற.
100 பேரா உனக்கு என்ன சாதாரணமா?
100 பேர்லாம் எனக்கு வெறும் 2 மணி நேரம் டைம் பாஸ் இதே.
2 மணி நேரமா?
ஆமா.
அப்படின்னா
என்னை எதுக்காக வர சொன்னீங்க?
கும்மி பாட்டு.
மூக்காயக்க வந்து நல்லா கும்மி அடி பண்ண தானே? எடுத்து வாங்க முளைப்பாரிய. என்னப்பா?
சிறப்பாக சிறப்பாக கலை நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் நமது மூக்காயி சக்திவேல், மதுரை மூக்காயி சக்திவேல் அவர்களை பாராட்டி TS Pudukkottai sponsor by Black Pandi Balaji Amman Nagar Kurunthirakottai அவர்கள் ரூபாய் 50 அன்பளிப்பாக வாரி வாரி வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கு கலைக்குழு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்போ பெட்ரோல் அநியாயம் இப்போ சாப்பிடுது அந்த பைக்கு. 50 ரூபா பெட்ரோல் போட்டோம்னா இந்த ஊரை விட்டு அவுட்ரு கூட போக முடியாது.
ஆமாடி.
அதனால் இந்த அன்பளிப்பு கொடுக்குறேன்னு நினச்சவங்க இன்னும் பார்த்து ஒரு 50 100 சேர்த்து எடுத்துருவாங்க தான். இந்த பொம்பளை எல்லாம் தோடு மூக்குத்தெல்லாம் சும்மா கலட்டிட்டு வாங்கடா தம்பி. இந்த 90 தூக்கி அங்கிட்டு வை, திடீர்னு சாமி வந்துக்கிட்டு இருக்கோம், அதனால் அங்கே தூக்கி வை. கும்மி அடிச்சிருமா? ஏ தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நன்னே நானே தன்னை தானே நன்னே நானே தன்னை தானே தானே நன்னே தானே நன்னே நானே. ஏ தன்னே நன்னே. ஏ கிழக்க நல்ல பிறந்தவளே அம்மாளே முத்துமாரி, ஏ அம்மாளே முத்துமாரி, ஏ கிகடலும் ராமேஸ்வரம் ஆத்தாலே முத்துமாரி. ஏ வடக்க நல்ல பிறந்தவளே அம்மாளே முத்துமாரி, ஏ அம்மாளே முத்துமாரி, ஏ கிகடலும் ஏ கிகடலும் ராமேஸ்வரம் ஆத்தாலே முத்துமாரி. ஏ வடக்க நல்ல பிறந்தவளே அம்மாளே முத்துமாரி, ஏ அம்மாளே முத்துமாரி, ஏ கிகடலும் ராமேஸ்வரம் ஆத்தாலே முத்துமாரி.
சாமி எந்திரிச்சுப்பா, சாமி எந்திரிச்சுப்பா, சாமி எந்திரிச்சுப்பா.
ஏய்
வேமா வாங்கடா. ஏத்தா
ஆத்தா உனக்கு என்ன குறை?
வாப்பா, நீங்க வந்து என்ன வரும் என்னிட்ட கேட்குறீங்களா போய்? வாங்கத்தா வேமா.
விழுத்தா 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 விழுத்தா.
டேய்
புள்ள விழுந்துருச்சு, புள்ள விழுந்துருச்சு, புள்ள விழுந்துருச்சு, புள்ள விழுந்துருச்சு.
எங்க லேட் பிக்கப் ஆகுது பிள்ளை.
குனிஞ்சு விழுமா ஐயா இந்த புள்ளைக்கு ஐயா.
என்னத்தா குறை? முத வந்திருக்கிறது யாருன்னு தெரியுமா? ஐயான்ற
சரி சரி சாமி, வந்திருக்கிறது யார் சாமி?
வந்திருக்கதா?
ஆ
வந்திருக்கதே பிள்ளையார். ஆமாத்தா.
புள்ளையாரா வந்திருக்கு.
ஆமா, பிள்ளையாரெல்லாம் கிடையாது, கடப்பாறை முனி.
சரி. கடப்பார முனியா?
ஆமா.
ஆத்தாடி, அந்த பிள்ளைக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையாம்.
என்னத்தா குறை? கல்யாணம்
ஊரு பூரா.
ஆமா. இதுக்கு என்னத்தா குறை?
கல்யாணம் ஆகி ஒரு புள்ளைய புல்லு பூச்சி கூட இல்லையா.
வகுத்துல புழு பூச்சி கூட இல்லை.
ஆமா.
புருஷன் எங்கே இருக்கேன்?
புருஷன் வெளிநாட்டுல இருக்காராம்.
எத்தனை வருஷத்துக்கு வருவேன்? எத்தனை?
4 வருஷமா.
4 வருஷத்துக்கு ஒரு அந்த மயிரண்டாடி புள்ள இருக்கும். நான் சொல்ற பரிகாரத்தை பண்ணிட்டா புழு பூச்சி உண்டாயிரும். நைட்டு 1 மணிக்கு முள்ளு இங்கிட்டு போக கூடாது, இங்கிட்டு போக கூடாது, சென்டர்ல நிக்கணும்.
சென்டர்ல நிக்கணும்.
1 மணிக்கு.
1 மணிக்கு லட்ச சோப்பு போட்டு குளிச்சு, தலை நிறைய மல்லிகை போச்சு.
நல்ல லட்ச சோப்பாடு குளிச்சு, தலை நிறைய மல்லிகை போச்சு, என் சன்னதிக்கு வர சொல்லுடா. என் சன்னதி திறந்து எடுக்க எங்க அண்ணன் கடப்பாறை முனி போட்டு அனுப்பிடுவேன்.
உங்க சன்னதி.
விபூதிய இங்கிட்டு வாத்தான். அப்படி சன்னதியில வந்து 2 நெய் விளக்கு வாங்கி போட்டு திரும்பி பார்க்காம வீட்டுல போய் கொல்லப்புறத்துல போய் குச்சி எடுத்து நோண்ட சொல்லி நிறைய புழு பூச்சி வந்துடும்.
சரி, நெய் விளக்கு வாங்கி போட்டு வீட்டுல போய் சரி ஆமா
புழு பூச்சி இருந்தாலும் கேட்ட வாத்தா, உனக்கு தான் என்ன கல்யாணமே ஆகலையே, அதுக்குள்ளேயும் என் பிள்ளை வர ரிகர்சல் பார்க்கவா? அவன் நல்ல வாத்தியார் பாடம் நடத்தியான், போயிட்டு வா. வாத்தா. ஆத்தா.
சாமி கும்பிட்டு உழுகுதியா கப்படி மாதிரி.
ஆ வாங்கண்ணா.
சாமி இந்த பிள்ளைக்கு
ஆ ஆ இங்கே வாத்தா, உனக்கு நான் கொண்ட குறைய கண்டுபிடிக்கிறேன்.
கொண்டு கண்டுபிடிக்க.
நீ நடந்து நடந்து உனக்கு எல்லாம் தேஞ்சு வச்சு, செருப்பு தேஞ்சு வச்சு, அதனால நான் சொல்கிற வண்டியை வாங்கிக்க. ஒரு சுற்று சுற்று நல்ல வண்டியாத்தே வாங்கணும். நான் சொல்கிற வண்டியை வாங்கடா, சரியா? என்ன தலையில் சுளுக்கா? இப்போ நில்லுங்கிறவா. புல்லட்டு வாங்கினீங்கன்னா சாண்டு போட முடியாம காலில் விழுந்துரு வடக்கு வடக்குன்னு உதஞ்சுக்கிட்டு கிடப்ப.
சரி சாமி.
எக்ஸல் வாங்கினா ஆயில் ஊத்தி பெட்ரோல் போடணும், துப்பு துப்புன்னு ஓடுமுடா.
சரி சாமி.
சைக்கிள் வாங்கினா பிடிக்காதவன் பக்கத்து வீட்டுக்காரன் பஞ்சர் ஆக்கிடுவேன்.
சரி சாமி.
அதனால நான் பத்த மகளை நொங்கு வண்டி செஞ்சு தெரு தெருவா கவட்ட கம்புல ரிங்கு ரிங்குன்னு ஓட்டுடா.
சரி சாமி.
நல்ல வண்டி, ஒரு வீடு பிடுங்குச்சுன்னா அடுத்த வீடு சொருகிட்டு போயிடலாம். வா.
அஜாடா, ஏன் என்ன சாமி?
அவனுக்கு உச்சி பூசிக்கு நேரம் ஆயிடுச்சு. சும்மா இருடா, நீ வேற போத்தா.
மணி ஆயிடுச்சு.
நீ வாத்தா, வாங்க பாம்பளை பிடிங்கிறா, நீ வாத்தா.
சாமி சொல்லுங்க சாமி. என்னம்மா ரொம்ப நாளா என்னம்மா ஆசை உனக்கு?
என்ன ஆசை இருக்கு?
வீடு கட்டணும் சாமி, வீடு கட்டணும்.
நானும் கொத்தனார் வேலையை பார்க்குறேன். நான் சொல்கிற வீடை கட்டுடா.
சொல்லுங்க சாமி.
சரியாத்தா?
சொல்லுங்க சாமி.
ஆமாம், மாடி வீடு கட்டுனேன்னா உன் வெயிட்டு தாங்காம மடமடன்னு சரிஞ்சிருமுடா.
சரிங்க சாமி.
மண்ணு வீடு கட்டுனேன்னா மழை பெஞ்சு கரைஞ்சிரும்.
சரிங்க சாமி.
கூரை வீடு கட்டினேன்னா பிடிக்காதவன் சேசு மாதிரி ஆளு பிளாக்கில் கட்டிங்க போட்டு தீய வச்சு விட்டுருவேன்.
சரிங்க சாமி.
ஆமா, அதனால நான் பத்த மகளை புதுக்கோட்டை பிளாட்டு பாரத்திலேயே படுத்துக்கடா. கரண்ட் புள்ளி வீட்டு வாடகை எதுவும் கிடையாது. நினைச்ச நேரம் படுத்து எந்திரிச்சு 6 கச்சேரிக்கு போறாங்க போயிடலாம். வாத்தா
அப்படியே அப்படியே ஆகட்டும் சாமி.
வாப்பா சேசு வரா வாப்பா. இவனுக்கு என்ன பார்க்குற?
உனக்கு என்ன பார்க்குற?
சாமி? இவருக்கு ரொம்ப நாள விவசாயம் பண்ணணுமா?
விவசாயம் கைதட்டுங்க. தமிழர்கள் முதுகெலும்பே விவசாயம் தான். விவசாயம் இல்லாமல் இன்னைக்கு எதுவுமே கிடையாது. முன்னோர்கள் என்ன சொன்னார்கள்? ஒரு விவசாயம் வந்து காலை சேத்துல வச்சாதான் நம்மளாம் கையை சோத்துல வைக்க முடியும். விவசாயம் பண்ணணும். ஓ எண்ணத்துக்கு பாராட்டுறேன். ஆனால் பேண்ட்டோட போய் சகதிக்குள்ள காலை அப்படின்னு மாட்டிக்கிறாதப்பா. நான் சொல்கிற விவசாயத்தை பண்ணு, குடும்பத்தோட நிம்மதியாக சாப்பிடலாம். ஆமாம் ஆமாம், இந்த வேலைக்கெல்லாம் வராத. பெட்டியும் தூக்கி அவளுக்கு பெட்டியும் தூக்கி இது வேறு பஸ் ஸ்டாண்டில் அவளுக்கு ஜூஸு டீ பிஸ்கட்டு வேறு இதெல்லாம் வாங்கி கொடுத்து கிறகமா. நான் சொல்கிற விவசாயத்தை பண்ணு.
சரி
சரியாப்பா, குடும்பத்தோடு நிம்மதியாக சாப்பிடலாம். நெல் போட்டீங்கன்னா வட்டிக்கு வராது, தொட்டிக்கு வராது, வாசலுக்கு வராதப்பா.
சாமி.
கம்பு போட்டீங்கன்னா களவாணி பையா களவான்ட்டு போயிருவேன்.
சரிங்க சாமி.
பருத்தி போட்டீங்கன்னா பள்ளிக்கூடம் போற பிள்ளைய போய் புடுங்கி திண்டு போயிருமாப்பா.
சரிங்க சாமி.
வெண்டிக்காய் போட்டீங்கன்னா 100 நாள் வேலை பார்க்குற பொம்பளையால வெடுக்கு வெடுக்குன்னு புடுங்கி போய் வீட்டில் போய் புளிக்குழம்பு வச்சிருமாடா.
சரிங்க சாமி.
அதனால நான் பத்த மகனே கஞ்சா செடி போடுற சென்ட்ரல் ஜெயில நேர நேரத்துக்கு கம்மங்கள் இது நிலம். போப்பா உன் மண்டைக்குல அதே வேலை.
சரி சரி வந்துரு.
சாமி மலை ஏற போது அடிங்கப்பா மேலத்தை.
சரி ஏ அடிக்க அடிக்க அடிக்க
யார் என் கையில பிளிச்சிங் பட்டர் போட்டா?
பீச்சிங்க போடா. உங்களுக்கு இப்ப சாமி வந்துச்சு.
சாமி வந்துச்சா?
ஆமா.
எனக்கு இன்னைக்கு சாமி வராதடி.
ஏன்
3 நாளா குளிக்கல, ரூம்ல தண்ணி வரல.
கர்மம். ஆனா சாமி வந்துச்சடி.
சும்மா நைட்டு உச்சக்கட்ட சாமியா இருக்கா. என்னதான் இருந்தாலும் சாதி மதம் அப்பாற்பட்டு தமிழ் இனத்துக்காக உழைத்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிறந்து எழுச்சி நாயகன், ஏவுகணை நாயகன், எனது குருநாதர், நாடக உலகின் நவரச நாயகன், ஆதரவற்ற மக்களுக்கு உதவி கொண்டிருக்கும் இறைவா MK Radhakrishnan அவர்கள் எனக்கு முதல் முறையாக சொல்லிக் கொடுத்த அந்த டாக்டர் APJ Abdul Kalam ஐயா புகழை பாடுகிறேன். அன்பு உறவுகளை இது உங்கள் மத்தியில்.
தென்பாண்டி ராமேஸ்வரம் தங்க தெய்வ சுடர் அப்துல் கலாம் தேசிய விஞ்ஞானியே தமிழக மண் போற்றும் மெய்யானியே. தென்பாண்டி ராமேஸ்வரம் தங்க தெய்வ சுடர் அப்துல் கலாம் பொடு தென்பாண்டி நம்ம குல தென்பாண்டி ராமேஸ்வரம் தங்க தெய்வ சுடர் அப்துல் கலாம் தேசிய விஞ்ஞானியே தேசிய விஞ்ஞானியே தமிழக மண் போற்றும் மெய்யானியே. பொடு தென்பாண்டி நம்ம குல தென்பாண்டி ராமேஸ்வரம் தங்க தெய்வ சுடர் அப்துல் கலாம். விண்மீது அங்கே விண்மீது கனகே வீணா தமிழக மண் மீது புகழ்ந்து வீணா. விண்மீது அங்கே விண்மீது கனகே வீணா தமிழக மண் மீது புகழ்ந்து வீணா. வெற்றிகளை குவித்தாரையா வெற்றிகளை குவித்தாரையா பெரு பாசமிகும் நண்பர்கள்னா. பொடு தென்பாண்டி நம்ம குல தென்பாண்டி ராமேஸ்வரம் தங்க தெய்வ சுடர் அப்துல் கலாம். அக்கினி அங்கே அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலைய உடைத்து காட்டி. அக்கினி அங்கே அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலைய உடைத்து காட்டி. உங்களை எண்ணி வாழுகின்றோ உங்களை எண்ணி வாழுகின்றோ பெரு உத்தமரா நண்பர்களா. பொடு தென்பாண்டி நம்ம குல தென்பாண்டி ராமேஸ்வரம் தங்க தெய்வ சுடர் அப்துல் கலாம். பள்ளி செல்லும் இங்கே பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கெல்லாம் பிற தந்தை போல இருந்தவரா.
பள்ளி செல்லும் இங்கே வருகை தந்த அனைவருக்கெல்லாம் பெற்ற தந்தை போல இருந்தவரா, கல்வி வளம் தந்தாரையா, கல்வி வளம் தந்தாரையா, இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா, இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா. பொடு நல்வாக்கு கண்ணே நல்வாக்கு நீ கூறடி, நான் 4 நாளில் வந்துடுவேன். என் செல்வ களஞ்சியமே, செல்வ களஞ்சியமே, என் சின்ன கல்லு மோதிரமே. பொழுதன் பாண்டி நம்ம குலதன் பாண்டி ராமேஸ்வரம் தங்க தெய்வ சுட அப்துல் கலாம். கைதட்ட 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 மறந்து ரசித்துக் கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது கலைக்குழு சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் எங்களது நிகழ்ச்சியில் நிறைவு காட்சியாக அந்த ஊரை காக்கும் கருப்பசாமி பாடலோடு இதோ உங்கள் மத்தியில். அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிங்குது, அங்கே இடி முழங்குது.
வாடா வாடா கருப்பா, ஓடோடி வாடா, ஓடோடி வாடா.
வாடா என் பருடாபடி பெரிய கருப்பா. எப்படி ஏமாத்தினே உங்களை பூரா. இன்னும் அரை மணி நேரத்துக்கு மேல கிடக்கு. நன்றி. கைதட்ட மறந்து ரசித்துக் கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி.
Hello hello.